பேர் வந்து காதர் மைதீன் அன்னவாசல். அதாவது ஒரு தாய் ஒரு தந்தைக்கு பிறந்த பத்து குழந்தைகள். பத்து குழந்தைகள்ல வந்து மூன்று குழந்தைகள் அல்லது நாலு குழந்தைகள் அதிகமான சம்பாத்தியம் சம்பாதித்து தன்னுடைய தந்தை பெயர்ல சொத்துக்கள் வாங்கியிருக்காங்க. மிச்சம் ஆறு குழந்தைகள் எந்த சம்பாத்தனையும் இல்லாமல் திருமணம் முடிச்சுட்டாங்க. திருமணம் முடிச்சு அதுக்கப்புறம் அவங்க சம்பாதிச்சு அவங்களுடைய பெயர்கள்ல சொத்துக்களை சேர்த்துக்கிட்டாங்க. இந்த நாலு பேர் சம்பாத்தியம் சம்பாதிச்சதை தகப்பனார் பேர்ல சொத்து வாங்கியிருக்காங்க. தகப்பனார் உயிரோடு இருந்தாலோ அல்லது மரணித்து விட்டாலோ இந்த சொத்துக்களை வந்து எப்படி நாங்கள் பகிர்ந்து கொள்வது?
பாக பிரிவினை சம்பந்தமான ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதாவது குடும்பத்துல பத்து பிள்ளைங்க, முதல்ல ஒரு நாலு பிள்ளைங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அதை சம்பாத்தியத்தை பூரா தகப்பனார் கையில கொடுத்து தகப்பனார் பேர்ல சொத்து முடிக்கிறாங்க. மீதி இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் பின்னாடி சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிச்சதை எதையும் தகப்பனார் கொடுக்கல, அவங்களே சொந்தமா சொத்து சேர்த்துக்கிட்டாங்க. இப்ப இந்த நிலையில தகப்பனார் உயிரோடு இருந்தாலோ மரணித்தாலோ இந்த சொத்துக்களை எப்படி பிரிவினை பங்கு வைப்பது அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. மரணித்ததற்கு பிறகு உண்டான பங்கை பொறுத்த வரைக்கும், சொத்து பிரிவினையை பொறுத்த வரைக்கும் நாலு பேர் ஆறு பேர் என்று வித்தியாசம் பார்க்க முடியாது. நீங்க கஷ்டப்பட்டு நாலு பேர் சம்பாதிச்சு உங்க தகப்பனார் கொடுத்துட்டீங்கன்னா தகப்பனாருக்கு அன்பளிப்பாக வழங்கி விட்டீர்கள். அதை திரும்பத்தானு கேட்கிற ரைட்ஸ் இஸ்லாத்துல கிடையாது. யாருக்கு கொடுத்தாலும் சரி, தகப்பனாருக்கு மட்டும் இல்ல, அன்பளிப்பாக ஒரு பொருளை பிறருக்கு வழங்கிவிட்டால் மனமு வந்து அவர்கள் பேர்ல இருக்கட்டும்னு கொடுத்தாச்சுன்னா அது அவங்களுக்கு உரியதுதான். அதுல திரும்ப பங்கு கேட்கிறதோ அதை திரும்பித்தான்னு கேட்கிறதோ அது எந்த வகையிலும் மார்க்கம் அனுமதிக்காத ஒரு காரியம். அதனால மரணத்திற்கு பிறகு சொத்து பங்கீடு செய்வதாக இருந்தால் அவருடைய பிள்ளைகள் பத்து பேருக்கும் சம அளவிலே அந்த சொத்துக்கள் பங்கு வைக்கப்படும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுல இது இதுதான் செய்ய வேண்டிய நடைமுறை. உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்துக்களை அவர் கொடுத்து விட நினைத்தால் அவர் விரும்பியவாறு கொடுத்துக் கொள்ளலாம். உயிரோடு இருக்கும் போதே அவர் யாருக்கு வேணாலும் இஷ்டப்பட்டதை இஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்கலாம். அவர் விரும்பிய நாலு நாலு மக்களுக்கு இவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாங்க, அவங்களுக்கே நாம கொடுத்துருவோம் என்று கொடுத்தால் அதனால் சட்டப்படி எந்த பிரச்சனையும் வராது. அப்படி கொடுத்தால் கூட மார்க் அடிப்படையிலே அல்லாஹ் அவரை குற்றம் பிடிப்பான். நாலு பத்து பிள்ளைங்க இருக்கும்போது பத்து பேர்ல நாலு பேருக்கு மட்டும் கொடுத்துவிட்டு ஆறு பேருக்கு கொடுக்காம விடுறதுங்கிற மாதிரி முடிவெடுத்தால் ஒருத்தனுக்கு கொடுத்துட்டு இன்னொருத்தனுக்கு ஏன் கொடுக்காம விட்ட? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இதே மாதிரி ஒரு வழக்கு வருது. ஒரு ஹுதைஃபத்து இப்னுல் யமான் என்ற ஒரு சஹாபி அவருடைய மகனுக்கு ஒரு சொத்தை கொடுக்கிறார். ரசூலுல்லாஹ்வை சாட்சியா வச்சு கொடுக்கணும்ட்டு அல்லாஹ்வுடைய தூதரை சாட்சியா வச்சுட்டு யார சொல்லலாம், என் மகனுக்கு நான் இந்த நிலத்தை தானமாக அன்பளிப்பாக கொடுக்கிறேன், இதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் அப்படின்னு சொல்ற. அப்போ ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, உனக்கு வேறு பிள்ளைகள் இருக்கிறார்களா, வேறு மகன் இருக்கிறானா? ஆமா இருக்கிறான். அவனுக்கு இதே மாதிரி நீ கொடுக்குறியா? இல்ல அவங்களுக்கு கொடுக்கல, இவனுக்கு மட்டும் தான் கொடுக்கிறேன். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த அநியாயத்திற்கு என்னை துணை போக சொல்கிறாயா?
ஒரு பிள்ளைக்கு பிள்ளைங்க என்று சொன்னால் அவங்களுக்கு மத்தியில் நீ பாரபட்சம் காட்டக்கூடாது. தகப்பன் என்ற இடத்துல உட்கார்ந்து கொண்டு ஒருத்தனுக்கு கொடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்காமல் இருப்பது என்பது அது பாரபட்சம். இந்த உங்களுடைய பாரபட்சத்தினால் உங்கள் பிள்ளைகளுக்கு இடையிலே சண்டை சச்சரவு வந்துவிடும், பொறாமை உணர்வு தலை தூக்கிவிடும். ஒருத்தனுக்கு கொடுத்து இன்னொருத்தனுக்கு கொடுக்கிறது ஒரு பெரிய அநியாயம், இதுக்கு நான் சாட்சியா இருக்க மாட்டேன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அப்ப உயிரோடு இருக்கும்போது ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏதேனும் ஒன்றை அன்பளிப்பாக வழங்க நினைத்தால் அனைத்து மக்களுக்கும் சமமாகத்தான் வழங்க வேண்டும். ஒருவேளை சமம் இல்லாமல் அவர் வழங்கிவிட்டார், அவருடைய அவருக்கு விரும்புது இந்த பிள்ளைக்கு கூட கொடுக்கலாம், அல்லது இந்த பிள்ளைக்கு தேவை இருக்குது, மற்றவங்கள்ட்ட எல்லாம் செல்வம் இருக்குது என்று ஏதோ ஒரு நியாயத்தின் அடிப்படையில் அவர் அந்த குறிப்பிட்ட தான் விரும்பக்கூடிய பிள்ளைகளுக்கு அதை பங்கு வைத்து கொடுத்தால் அதிலே கேள்வி கேட்பதற்கு யாரும் உரிமை இல்லை. ஏனெனில் அவர் சொத்தை அவர் விரும்பியவருக்கு கொடுக்கிறார் என்ற அடிப்படையில் அது போய்விடும். மரணத்துக்கு பிறகு உள்ளது அத்தனை பேருக்கும் சமமாக பங்கு வைக்கப்பட வேண்டும்.